ஒருத்திக்கு ரெண்டு காலு, ஒருத்திக்கு நாலு காலு, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு காலு, ஒருத்திக்கு நாலு காலு, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு முளை, ஒருத்திக்கு நாலு முளை, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஒருத்திக்கு ரெண்டு முளை, ஒருத்திக்கு நாலு முளை, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்ல. ஒருத்திக்கு சின்ன ஓட்டை, ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல. ஒருத்திக்கு சின்ன ஓட்டை, ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்ல.
ஏப்பா
ஏன்னா அப்படி தப்பு தப்பா பாடுற?
என்னடா தப்பு?
ஏன்னா எங்க உசரம் எடுக்கிற?
நான் என்னடா தப்பா பாடினேன்?
அண்ணா நீ பாடினதே தப்புதான்.
எப்படி தப்பு?
ஏன்னா ஒருத்திக்கு ரெண்டு காலை சொன்ன, ஒருத்திக்கு நாலு காலுங்கிற, ஒருத்திக்கு சுத்தமா காலே இல்லைங்கிற.
ஆ
எங்களை பார்த்தா என்ன பைத்தியக்காரனா தெரியுதா?
ஏடா பைத்தியக்கார கூதி, நான் கரெக்டாக தானே பாடிருக்கிறேன்.
ஏன் இதுக்கு விளக்கம் சொல்லு, அப்புறமேட்டு நீ பைத்தியக்கார குத்தி.
அப்படியா?
ஆமா.
ஒருத்திக்கு ரெண்டு காலுன்னா கோழிக்கு எத்தனை காலு?
ஆ கோழிக்கு ரெண்டு காலு,
அதான் ஒருத்திக்கு ரெண்டு காலு.
நாலு காலுன்னா ஆட்டுக்கு நாலு காலு.
நாலு காலுன்னா ஆட்டுக்கு எத்தனை காலு? அதான் ஒருத்திக்கு நாலு காலு.
சுத்தமா காலே இல்லைங்கிற.
ஒருத்தி சுத்தமாக காலே இல்லைன்னா பாம்பு வேகமாக ஊர்ந்துக்கிட்டு போகுதில்ல, பாம்பு கால்லையே ஓடுது, அது கால் இருக்குதா?
ஆ ஆமா. இல்லண்ணா பாம்பு கால் இல்லை.
அதான் ஒருத்திக்கு சுத்தமாக காலே இல்லை.
சரி காலில் தான் போயிட்டு போகுது. ஒருத்திக்கு ரெண்டு முளை, ஒருத்திக்கு நாலுன்னு, ஒருத்திக்கு சுத்தமா முளையே இல்லைங்கிறிய, அதுக்கு என்ன விளக்கம்?
பைத்தியக்காரா, ஆடு குட்டி போடுதில்ல, அது தான் குட்டிக்கு பால் கொடுக்குமில்ல, அந்த பால் கொடுக்குற ஆட்டுக்கு எத்தனை காம்பு இருக்குது?
ஆ ஆமா ஆமா. ரெண்டு காம்பு இருக்குது.
அதான் ஒருத்தி ரெண்டு மலை.
நாலுன்னா ஆமா
பசுமாடு கண்ணு போடுதில்ல, பசுமாடு கண்ணு குட்டிக்கு பால் கொடுக்குமில்ல, பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு இருக்குது?
கொடுக்குது. அண்ணா நாலு காம்பு இருக்குது.
அதான் ஒருத்திக்கு நாலு மலை.
ஆ சுத்தமா முளையே இல்லைங்கிறிய.
சுத்தமா இல்லைன்னா எவ்வளவு தெளிவாக கேட்குறான்.
ஆ அண்ணா இதுதானே தெளிவு.
அதான் அப்புறம் ஏன்டா ஊரில் கொரோனாலாம் வராது?
தூ அண்ணா தூங்கிட்டு இருந்தா இந்த பாட்டு பாடணும்னு திடுக்குன்னு வந்துச்சுங்க.
ஒரு சுத்தமாகவே முளை இல்லைன்னா கோழி முட்டையிட்டு குஞ்சு பொறிக்குது இல்லை, அது தான் குஞ்சுகளுக்கு எதிர்ரா பால் கொடுக்குது.
ஆ ஆமா. இல்லைண்ணா
இப்போ நான் பாடினு தப்பா?
இல்லைண்ணா அண்ணா முளையில கூட போயிட்டு போறேன்.
ஆ ஆ அதே சொல்கிறா பாரு.
இந்த ஓட்டையில மாட்டிக்கிட்டா ஒருத்தி சின்ன ஓட்டை.
ஆ ஏன்டா உனக்கெல்லாம் இன்னும் கொரோனா வரல?
என்னை சாவு சொல்றேன் நீ.
எப்படி எவ்வளோ தெளிவாக போய் கேட்குறா பாரு.
நான் தெளிவுன்னா தெளிவா தானே கேட்பேன்.
அதுதான் அதுதான். ஒருத்திக்கு ஆ ஆ
சின்ன ஓட்டை, ஒருத்திக்கு பெரிய ஓட்டை, ஒருத்திக்கு சுத்தமா ஓட்டையே இல்லைக்கிறே.
பைத்தியக்காரா, சீலை தைக்கிற ஊசி இருக்குல்ல, அது சீலை தைக்கிறேன்னா ஊசியில் நூல் கோர்த்து தான் தைக்க முடியும்.
ஆ ஆமா ஆமா.
அந்த ஊசியில் ஓட்டை எப்படி இருக்குது?
ஆ சின்னதா இருக்குது.
அதுதான் ஒருத்திக்கு சின்ன ஓட்டை.
பெரிய ஓட்டை ஆ கோன் ஊசி, அது ஊசி தான், கொஞ்சம் பெருசா இருக்குது.
ஒருத்தி பெரிய ஓட்டைனா சாக்கு தைக்கிற மேலே கோன் ஊசி, அது ஊசி தானே, அதில் ஓட்டை எப்படி இருக்குது? அதுதான் ஒருத்தி பெரிய ஓட்டை.
ஆ ஓட்டையே இல்லைங்கிறேன்.
ஒரு சுத்தமாக ஓட்டை இல்லைன்னா ஒயர் கனெக்ஷன் பண்ணுறோம்ல, குண்டு ஊசி, அதுவும் ஊசி தான், அதில் ஓட்டை இருக்குதா?
ஆ ஆ குண்டு ஊசி, ஊசி.
அதுதான் ஒருத்தி சுத்தமாக ஓட்டையே இல்லை.
சே கை குண்ணா கை குண்ணா வவுத்துக்கு என்னண்ணா திங்கிற அதே தின்னு.
ஆ பண்ணி பீ பண்ணி பீ நீ தின்ன, நான் போய் பண்ணு டீ குடிக்கிறேன். ஆ ஆ
நான் இப்படி அறிவா பேசுறிய, என்னண்ணா பண்ணலான்னு இருக்கிற?
நீ குழாய் மூடிட்டு போ, அந்த பொம்பளை வர சொல்லு.
அந்த பிள்ளைய வர சொல்லிட்டா பாக்குறியா?
ஆ வர சொல்லு பார்க்கலாம்.
பர்வதராஜன் பெற்ற அந்த பரமசிவனை கேட்டு பார்வதி என்னுடைய பெயர்.
ஆ சரி. ஆ பார்வதி, சரி. ஆ ஆ
அம்மா, உனக்கும் தாய் நான் தான், உன் தந்தைக்கும் தாய் நான் தான், உன் தாத்தாவுக்கும் தாய் நான் தான், உங்கள் குலவுக்கு தாய் நான் தான்.
தாய். ஆ ஆ ஆ ஓ, உயிரினங்கள் எல்லாத்துக்குமே தாய்.
ஆ ஆமா.
உலகத்துக்கெல்லாம்
ஆ
ஆ
தாயாக விளங்கக்கூடிய என்னுடைய பெயரு உமையவள்.
ஆ ஆ உமையம்மல். சரிம்மா. சரி, எல்லா உலகத்துக்கு எல்லா உயிர்களுக்கும் தாய்ங்கிறீங்க.
சரி, ஆமா,
ஆ அப்படி
அப்போ உங்க தாய் யாரு? நீங்க எப்படி பிறந்தீங்க?
அப்படியா?
ஆ
கால் வலி எடுத்துக்கிச்சம்மா.
அவனுக்கு உலகம் பிறக்கும் முன்னே
போடு போடு. அடா ஓ போய் ஆமா கண்ணே போடு.
அம்மா நான் பிறந்தேன் இந்த பராசக்தியே.
ஓ போய்.
அம்மனுக்கு அகில பிறக்கும் முன்னே அம்மா அகிலத்தை நான் பிறந்தேன் இந்த பராசக்தியே. அம்மனுக்கு ஓம் என்ற
போட் போட் போடு போடாதே. ஓ
அம்மா அச்சரத்திலே அம்மா உமையவளோ நான் பிறந்தேன். அம்மா உலக பிறக்கும் முன்னே
ஆ ஆ ஆ
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதட்டே உலகு என்று
ஆ
ஆ
சொல்லக்கூடிய
ஆ
ஆ
திருக்குறளை கேள்விப்பட்டிருக்கிறாயா?
என்னது கேள்வி பட்டுக்கிறியாவா?
ஆ
பள்ளிக்கூடத்துல அதான் முதல்ல சொல்லி தர்றாங்க.
ஆமா.
அப்படியா?
திருக்குறளே முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அந்த ஆதி பகவானோ என்னுடைய தந்தையா?
ஆ ஓஹோ, ஆதி பகவானா? ஆ
அந்த ஆதி பகவானோ உலக நன்மைக்காக இப்படி கண்களை மூடி கைகளை ஏந்தி தவம் செய்யும் பொழுது அந்த ஆதி பகவானோ தன் கையை கொண்டு இப்படி உடம்பை தேய்த்தாராம்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
சரி.
தேய்த்தால் என்ன உருவாகும்?
உடம்ப தேய்ச்சா வெறும் உடம்புல அழுக்கு தான் வரும்.
கையிலே அழுக்கு கட்டி.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்பொழுது கண்களை விழித்து பார்த்தார். உலக நன்மைக்காக தவங்களை செய்யும் பொழுது இது என்ன அழுக்கட்டி, இந்த அழுக்கிலே என்ன சக்தி உண்டாக போறது அப்படி என்று அந்த அழுக்கட்டி தூக்கு போட்டார் சமுத்திரத்திலே.
ஆ ஆ ஆ உண்டாக போகுது. ஆ சமுத்திரம் கடல்ல.
அந்த அழுக்கு கட்டியாகப்பட்டது கடல்ல விழும் பொழுது ஓம் என்று சத்தத்தோடு விழுந்ததா.
ஆ சரி.
சரி.
ஆஹா. ஆ
இந்த ஓம் என்ற அச்சரத்திலே உமையாள் பாதியை நான் பிறந்தேனே அம்மா.
ஆ அப்ப ஆதி பகவான் படைப்புல பிறந்தீங்க.
ஆமாம், அழுக்கிலே பிறந்தபடியால் என்னுடைய பெயரோ சக்தி.
சரி சரி. ஆ சக்தி.
அம்மா, ஆவதும் பின்னாலே
ஆ ஆ
சரி.
அழிவதும் பின்னாலே.
பெண்ணாலே.
நீ நினைத்தால் உலகத்தை படைக்கலாம், நீ நினைத்தால் உலகத்தை அழிக்கலாம் அப்படி என்று என் தந்தையார் சொன்னார்.
ஆ ஆ ஆ அழிக்கலாம். ஆ யார்? ஆதி பகவான்.
ஆமா அம்மா, நான் பிறக்கும் பொழுது மூன்று கண்ணோடு பிறந்தேன்.
சரி. ஆ ஆ மூணு கண்ணா?
ஆமாம், இடக்கண் ஒன்று, வலக்கண் ஒன்று, நெற்றிக்கண் ஒன்று என்று சொல்லக்கூடிய மூன்று கண்ணோடு நான் பிறந்தேன்.
எப்படி? ஆ ஆ ஓஹோ. ஆ சரி.
அது மட்டுமா, இடபுறத்திலே ஒரு சூலாயத்தோடு நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ இப்போ அதெல்லாம் காணோம். இப்போ நெத்தி கண்ணையும் காணோம், சூலாயத்தையும் காணோம்.
பத்திரமா இருக்குது.
இருக்குதா?
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உமையவள் பார்வதி பிறக்கும் பொழுது நிர்வாணமா பிறந்த.
என்ன? ஆ ஆ நிர்வாணம்னா அம்மனத்தோட.
ஆமா
அப்போ நாங்கெல்லாம் பிறக்கும் போது ஜட்டி போட்டுக்கிட்டே பிறந்தோம்.
சே,
குழந்தைங்க எல்லாம் பிறந்தா அம்மனத்தோட தான் பிறக்குது.
ஏன்னா நறுக்குன்னு கேக்குற?
என்ன புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிற?
நறுக்குன்னு நறுக்குன்னு கேட்காதண்ணா.
ஆ ஆ
அம்மா, நிர்வாணமாக பிறக்கும் என்னால் சின்னம் சிறு குழந்தையாக சிசுவாக இருக்கும் பொழுது குழந்தை பிறந்தால் நிர்வாணம் பிறக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
ஆனால் இந்த பார்வதியோ பதினாறு வயது நிரம்பிய பருவ பெண்ணா இப்படியே பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ
பருவ புள்ள, பருவ மங்கையாக வயசு பிள்ளையாவே அம்மனத்தோட பிறந்தியா?
ஆ அப்ப நீ இல்லாம போயிட்டியா?
அப்போ நான் எல்லாம் போயிட்டேனே.
என்ன பண்ணுவ?
இருந்தால் பார்த்துருப்பேன்.
அதை தான் பண்ண முடியும். தலகாரர் கண்ணாலதான் பார்க்க முடியும்.
ஓய், ஆ என்னது நரப்பட்டி நாரப்பட்டா? உங்க அக்கா வந்து கேட்டு பாரு.
ஆ கர்ம.
ஆ
இப்படிப்பட்ட பார்வையாக பிறந்த உடனே கண்களை வைத்து பார்த்தேன்.
ஆ சரி.
எங்கு பார்த்தாலும் மரம், செடி, கொடி, தீப தீவாந்திரம் இதையெல்லாம் பார்த்த உடனே எனக்கே பயமானது.
ஆ ஆ ஓஹோ.
அதனாலே எனக்கு துணையாக படைப்பதற்காக ஓம் சக்தி என்று சொல்லக்கூடிய என் நாமத்தை உச்சரித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
உச்சரிப்பின் காரணமாக முதல் முதலாக சின்னம் சிறு குழந்தை அண்ணா
ஆ வாயில் பேசாதீங்க. ஆ
ஏய், வேற எதுவும் இல்லை.
இல்லை, வாய் சவுண்டு வேணாங்கிற.
ஓம் சக்தி என்பதற்காக நாமத்தை உச்சரிக்கும் பொழுது முதல் முதலாக அம்மா என்று ஓடி வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, அம்மான்னு.
ஒரு சின்னம் சிறு குழந்தை கல்யாணம் ஆகாமல் ஒரு குழந்தைக்கு தாயாக முடியுமா?
ஆ ஆ எப்படி அம்மா ஆக முடியும்?
அதனாலே நெற்றிக்கண்ணை திறந்தேன் குழந்தை அழிப்பதற்காக.
ஆ ஆ எரிக்கலாம்னு. ஆ ஆ அட பயந்துட்டு ஓடி போச்சு.
ஆமாம், அந்த குழந்தையோ வெகு தூரமாக ஓடி சென்றது. ஆமாம், இரண்டாவதாக உருவத்தை படைத்தேன்.
சரி. ஆ ஆ
அந்த உருவமோ
ஆ
தங்கையே அப்படி என்று ஓடி வந்தார்.
சரி.
இதோ அவரை அழித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, மாயமா மறைஞ்சிருச்சு.
அழிப்பதற்காக அந்த உருவமோ திடீர் மாயமானது. ஆமாம், அதுதான் மாயக்கண்ணன்.
ஆ அவர் தான் மாயவர் பெருமாளா?
ஆமாம், மூன்றாவதாக உருவத்தை பிடித்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அந்த உருவமோ கண்ணே தேவியே அப்படி என்று கணவன் மனைவரை கொண்டாட என்னை கட்டிப்பிடிக்க ஓடி வந்தது. நெருங்க முடியவில்லை.
ஆ என்ன?
காரணம் என்ன? நெற்றி கண்ணாகப்பட்டது.
ஆ
ஆனால் சுட்டு எரித்தது.
அட நெத்தி கண் உங்ககிட்ட இருக்கிறதுனால. ஆ
மாயவர் மீண்டும் தோன்றினார்.
ஆ
அம்மா, கண்ணுக்கு பிரியமான கணவர் இவர்தான்.
ஆ இவர்தான்.
இப்படிப்பட்ட கணவர் வேண்டுமென்றால் நெற்றிக்கண்ணு கொடுத்து விடு, சூடாத்து கொடுத்து விடு அப்படி என்று கண்ணன் சொன்னான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அதே பிரகாரமாக சூலாயத்தை பெற்றுக் கொண்டு நெற்றிக்கண்ணை வாங்கிக் கொண்டு என் கழுத்திலே தாலி கட்டி மன்னவர் யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
யாரு?
யாரும் அது?
அம்மா மாலையிட்ட மன்னவர அந்த ஈஸ்வரன் மாலையிட்டார் இந்த தேவியை. அந்த பரசபை தன்னிலே அந்த பரமேஸ்வரன் மாலையிட்டார் இந்த பார்வதியை.
அப்படி போடு தகுந்தா போடு.
அவனுக்கு கைலங்கிரி
போடு போடு. ஓ ஓய்
அம்மா நடுவர அம்மா கைலாசநாதரடி என் மன்னவாரி. அம்மா கைலங்கிரி ஆண்டு வாரா.
ஆ
ஆணும் பெண்ணும் இருவரும் ஒன்றாக சேர்ந்தால்தான் உலகத்தை ஆள முடியும்.
ஆ ஆமா.
ஆண் இல்லை என்றால் பெண் இல்லை, பெண் இல்லை என்றால் ஆண் இல்லை.
பெண் இல்லை. ஆமா.
ஆணும் பெண்ணும் சமந்தான்.
ஆஹ
யாருமே உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க யாருமே கிடையாது.
ஆ ஆ ஓஹோ.
அப்படி என்று தன் உடம்பிலே சரிபாதி கொடுத்து ஆண் பாதி பெண் பாதியாக திருச்செங்கோடு மலையிலே நின்று காட்சியளிக்கிறாரே அந்த அர்த்தநாரீஸ்வரன் சிவபெருமான் எம்பெருமான் சித்தேஸ்வரன் என் மன்னவரோ பரமேஸ்வரன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. அத்தனா அர்த்தநாரீஸ்வரன் ஆ ஆ ஆ அப்படியா? சரி சரி சரி. ஆ யார்? பரமேஸ்வரன்.
உலகத்துக்கெல்லாம் படியிழக்கிறாரே சிவபெருமான், அவர்தான் என்னுடைய கணவர்.
ஆ ஆ ஆமா. ஓஹோ சரி.
அம்மா, தங்கள் குடும்பத்திலே எத்தனை கஷ்டம் வந்தாலும் சிவசிவா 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 என்று சொல்லக்கூடிய அந்த நாமத்தை மட்டும் உச்சரிச்சா போதும், உடம்பில் ஏற்படும் பீடையெல்லாம் அன்னைக்கே விலகி போதும்.
ஆ ஆ வந்தாலும் ஆ ஆ ஆஹ ஆ ஆ எல்லாம் விலகிரும்.
ஆமா, இப்படிப்பட்ட என் கணவராகப்பட்டவர் என்னை தாலி கட்டி பிறகு என் கண்ணை வாங்கிட்டார்.
ஆ ஆ ஆ ஆ அந்த நெத்திக்கண்ணை வாங்கிட்டாரு.
ஆமா, இந்த கண்ணை வாங்கின உடனே புளியாயிருச்சு, ரத்தம் வழிஞ்சிட்டே வந்தது.
ஆ ஆ ஆ ஏமா பின்ன கண்ணு இருக்கிற இடத்துல நோண்டி எடுத்துட்டு அதில் ரத்தம் தான் வரும்.
ஆமா, அப்பொழுது என் கணவராகப்பட்டவர் இதற்கு என்ன வழி என்பதற்காக, படிய பார்வதா, இத்தனை ஆண்டு காலமாக நீ தனித்து வாழ்ந்து வந்தாய், உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாய், நீ என்னுடைய மனைவி, அதனாலே இந்த மனைவி இந்த கணவனுக்கு கட்டுப்பட்டவள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆஹா ஆ மனைவி. ஆ ஆ அட அப்படின்னா அந்த வச்சு அழுத்தினாரு. ஆ
அப்படியே ரத்தம் அப்படியே நின்று போச்சு.
ஓ, பெருவை விரலை வச்சு அப்படி அமுத்தணும்னா அந்த ரத்தம் உறைஞ்சி போய் அப்படியே பொட்டா மாறிடுச்சு.
இந்த மனைவி இந்த கணவனுக்கு கட்டுப்பட்டவள் அப்படின்னு பொட்டு வச்சாங்க.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
இன்றைக்கு நாளைக்கும் என் கணவனுக்கு இந்த மனைவிமார்கள் கட்டுப்பட்டுதான் வாழ்ந்து வருகிறோம்.
சரி சரி சரி. ஆ ஆ
அம்மா, அப்படி பொட்டு வச்ச உடனே நானும் என் கணவரும் என் கணவராகப்பட்டவர் என்னை கட்டுப்பிடிக்க ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆ ஏன் பொண்டாட்டி தானே அப்படின்னு.
ஆமா, அப்பொழுது முதலில் பிடிச்ச அல்லவா அந்த சின்னம் சிறு குழந்தை மீண்டும் அம்மா என்று ஓடி வந்தது.
சரி. ஆ அம்மானு வந்தது ஒரு குழந்தை. ஆ மறுபடியும்.
ஆமா, அடியே பார்வதா, கல்யாணம் செஞ்சு நீயும் நானும் இப்பதாண்டி ஒண்ணு சேர்ற.
ஆ ஆ ஆ சேர்றோம்.
அதோ அம்மானு ஓடி வருதே அந்த பிள்ளை யார் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ அந்த பிள்ளை யார்? சரி.
இருவரும் ஒன்றாக சேர்ந்து அது பிள்ளையாரு பேர் வச்சோம்.
ஆ ஓ, அவர்தான் பிள்ளையாரா? சரி சரி சரி. ஆ
பிள்ளை யார் என்று கேட்க அது பிள்ளையார் பேர் வச்சோம்.
ஆ அட, அது பிள்ளையார் முதல் வச்சு.
உலகத்திலே அவர்தான் முதல்ல பிறந்தார்.
ஆ ஆஹ ஆ
அதனாலே முந்தி பிறந்த தொந்தி கணபதி அப்படி என்று இன்னொரு பேர் இருக்கிறது.
ஆஹ சரி. என்ன பேரு?
வினையெல்லாம் தீர்ப்பார் என்பதற்காக விக்னேஸ்வரன்.
ஆ ஆ ஓஹோ, ஓ, விநாயகர்னு சொல்லலாம்.
மொத்தம் மூணு பேர் இருக்குது. ஆமா, முந்தி பிறந்த தொந்தி கணபதி, வினயத்திற்கு விநாயகர் என்று சொல்லக்கூடிய விக்னேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ பேர்.
ஆ ஆ ஆ ஆ அவருக்கு நிறைய பேர் இருக்குது.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது இதோ அழகு படைத்த வேல்முருகன் என்று சொல்லக்கூடிய முருகனாகப்பட்டவர் இளைய மகன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இளைய மகன்.
ஆமா, தமிழ் முருகன், வேல்முருகன், விநாயகர் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளை பெற்றெடுத்து இந்த நாட்டிலே சிறும் சிறப்போடு செல்வாக்கோடு வாழ்ந்தாலும்
மொத்தம் ரெண்டு பிள்ளைங்க. ஆ அதான் அதான். ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ
நலமோடு வாழ்ந்து வருகிறோம்.
சரி சரி சரி. சரிம்மா, ஒரு சமாச்சாரம்.
என்ன?
உங்களை தான் தேடிட்டு வந்தேன்.
எப்படி?
சாமி உங்களை கூட்டி வர சொன்னாரு.
அப்படியா?
எங்கேயோ படி விற்க போகணுமா?
ஓய், அடி விற்கிறதுக்கு
படி அளக்கிறதுக்கு,
வியாபாரம் மாத்திட்டாரா?
படி அளக்க போகணுங்கிறாரு.
சரி,
அதனால சொல்லிட்டு போகணும். சத்தியை அழைச்சிட்டு வாடா அப்படின்னாரு.
எல்லாம் அவுத்து போட்டு வந்துட்டுமா?
எதுக்கு?
அவுத்து போட்டு துணி மொழி.
அத கூட்டிட்டு வா அப்படின்னாருமா.
அப்படியா?
ஆ வா வா வா.
போகலாமா?
எங்கே அவள்?
வர சொன்னங்க, காணுமே.
யாரு?
ஆ, சக்தி தானே கூட்டி வர சொன்னீங்க.
என்ன புகழோடு மறந்து விட்டாயா?
எது ஆரம்பத்துல நீ கட் பண்ணிட்டீங்க, அப்புறம் தேவையில்லை.
என்ன புகழோடு ஒரு வார்த்தை பேச, புகழோடு என்ன பாடல் பாடப்பா, சாமி பாட்டு பாடுறா, தெய்வமே வந்திருக்கிறான் அல்லவா?
ஓய், அப்படியா?
ஒன்னே ஒரு பாட்டு ஒன்னே ஒன்று
என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ஆ
ஆசைப்படுறாரு.
நம்பிக்கை இல்லையா உனக்கு? நம்பிக்கையோடு இருப்பா, நலமோடு வாழ்வாய்.
அப்படிங்களா? ஓஹோ.
ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை வேணும்.
ஆ ஆ ஓ, வலது கை, இடது கை, நம்பிக்கை, மொத்தம் மூணு கை.
நம்பிக்கை இல்லை என்றால் ஒன்றுமே கிடையாது. உண்மைதான். ஆமா, இடது கை நம்பிக்கை. உண்மை. மூணு கையா?
ஆ
நம்பிக்கை உண்மைதான்.
நம்பிக்கை. ஆ
ஆமா, சத்தியம் அழைத்து கொண்டு வாடான்னு சொன்னேன் அல்லவா?
நம்பிக்கை இல்லைனா
சொன்ன அந்த நாதேரி முண்டையை காணுமே.
ஏய்,
அதே முட்டு
ஏன் பொண்டாட்டியும் சொல்றேங்க.
நாங்கள்லாம் தேவர்கள்.
ஆ
நாங்கள் தேவர்களெல்லாம் அப்படி ஒரு தவறாத ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ஏன் பொண்டாட்டி நான் பேசுறேங்க.
உன்னுடைய மனைவி பற்றி பேசப்பா.
அந்த அம்மா தோழி என் பொண்டாட்டி தான் இருக்கிறா.
யார் அது?
அம்மா உங்க மனைவி ஏன் பொண்டாட்டி தான் அங்க இருக்குது.
என்னுடைய மனைவி சக்தி. ஆனா உமையவள் சக்தி என்னுடைய மனைவி.
ஏன் பொண்டாட்டி தான்.
அப்ப எனக்கு பொண்டாட்டி இல்லையா?
உங்க பொண்டாட்டி சக்தி இருக்கிறதா தான் என் பொண்டாட்டி பணிவிட பண்ணிட்டு இருக்கா.
நந்தீஸ்வரா, என்னிடத்துல தவறா ஒரு வார்த்தை பேசிவிட்டால் போதுமாடா?
ஆ ஆ ஆ சரி.
எனக்கு கோபம் வந்தால் உன்னை சாட்டை எடுத்து அடிக்க மாட்டேன். நான் பாம்புகளை அணிந்திருக்கிறேன் அல்லவா?
நல்ல ஒரு
ஆ
இந்த பாம்புகளை ஏகி விட்டால் போதும், உன்னை கடித்து உன்னுடைய உடம்பெல்லாம் விஷமாக ஏறி இதே இடத்துல செத்து உனக்கு கல்லு நட்டுட்டு போயிடுவோம்.
ஆ ஆ
ஆமா,
ஏங்க தேவாதெல்லாம் சொல்றீங்க?
தேவையில்லாததா?
பாம்பு என்ன கொத்துனா எனக்கு ஒன்றாவாது, பாம்பு தான் சாவும்.
உண்மைதான்ப்பா. ஏன்
பாம்பு
ஏன் அந்த அளவுக்கு உடம்புல விஷம் இருக்கிறதா?
என் உடம்புல என்ன சதையா இருக்குது?
ஆ
வெறும் எலும்பு தோல் தான்.
ஏ உண்மையை சொல்லாத.
வெறும் எலும்பு தோல்.
ஆமா, ஏ
பாம்பு பட்டுன்னு கொத்துனா அந்த பாம்பு பல்லு பட்டுல எலும்புல பட்டா பாம்புக்கு பல்லு போயிடும்.
பட்டா பாம்புக்கு பல்லு போயினா ஐயோ பாம்பு செத்து போயிடுமே.
அப்புறம் பாம்பு உசுரோடு இருக்குமா? பின்ன?
அதனாலே உன் உடம்புல அது பார்த்தாலும் அப்படிதான் இருக்கிறது, இது பார்த்தாலும் அப்படிதான் இருக்கிறது.
அதனால பாம்பெல்லாம் விடாதீங்க. ஆ ஆ ஆ ஆ
நந்தீஸ்வரா, உமையவள் சக்தி அழைத்து கொண்டு வாடான்னு சொல்லிவிட்டேன் அல்லவா?
ஆமாம்.
என்னை கூட்டிட்டு வந்தையா? ஏதோ கொஞ்சம் கூட உனக்கு பயம் இருப்பதே தெரியாது. ஏன்னா சாமி வந்துருக்கோம், கொஞ்சம் கூட பயமே இல்லையா உனக்கு?